மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நடிகர் உதயா நடிப்பில் வெளிவந்துள்ள அக்யூஸ்ட் திரைப்படம் தமிழகமெங்கும் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நடிகர் உதயா, இயக்குனர் பிரபு சீனிவாசன் உட்பட அக்யூஸ்ட் திரைப்பட குழுவினர்கள் நடிகர் உதயா ரசிகர் நற்பணி மன்ற மதுரை மாவட்ட தலைவர் மோகன் தலைமையில் மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள தனியார் திரையரங்கிற்கு சென்று ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டு திரைப்படத்தின் விமர்சனங்களை கேட்டறிந்தனர். அப்போது ரசிகர்களிடம் நடிகர் உதயா சிவகார்த்திகேயனுக்கு முன்பே தலைவா திரைப்படத்தில் துப்பாக்கியை என்னிடம் வழங்கிவிட்டார் விஜய் என்று நகைச்சுவையோடு பேசினார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
வந்திருக்கோம். மதுரைக்கு காலை வச்சாலே கண்டிப்பாக வந்து அந்த படம் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக அமையும் நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக இந்த படம் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு படம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. எல்லா தேட்டர்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படம் இவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா கண்டென்ட் ஒழுங்காக கரெக்டாக இருந்ததுன்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஸ்பீடாக இருக்குன்னு நாங்கள் படம். ஸோ அவங்களுக்கு பிடிச்சிற படம் பிடிக்கிற ஒரு படமாக வந்து அக்யூஸ்ட் வந்திருக்கு. அக்யூஸ்டுனோட எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நினச்சா, நாங்கள் கூட நினச்சோம் அக்யூஸ்ட்னா ஃபேமிலியோட. இன்றைக்கி எல்லா தேட்டர்லையும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை எல்லாம் ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்குறாங்க. ஏன்னா இது ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க வேண்டிய படம். ஸோ அதுக்கு முதல்ல மக்களுக்கு எங்கள் எல்லார் சார்பும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு இரு இந்த எனக்கு வந்து என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது தெரியல. எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கேன். ஒரு சக்ஸஸ் வந்து நான் இன்றைக்கி தான் என் லைஃப்பில் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய ட்ராவல், நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. இப்போ ஒரு சக்ஸஸை வந்து மனசார கண் கூட பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து எனக்கு அளவே இல்லை. இதில் என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் வந்து சினிமாவில் சின்சியராக ஒருத்தர் இருந்து அதை கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் வந்தாருன்னா டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படு என் மூலியமாக எல்லாருக்கும் ஏற்படும் நம் நம்புகிறேன். நிச்சயமாக மக்கள் தான். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன் சென்னையில், நான் வந்து யாரை நம்புறேன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸையும் மக்களையும் தான் நம்புகிறேன். ஏன்னா பத்திரிக்கைக்காரங்க தான் முதல் மக்கள். அவங்க தான் எனக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட்டு. இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த படத்துக்கு மீடியா தான், மீடியாவும் ப்ரெஸ்ஸும் தான் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மக்கள் மக்கள் கொடுக்குறதும், ஏன்னா ப்ரெஸ்ஸு பார்த்து மக்கள்கிட்ட சொல்லி இந்த மக்கள் வந்து இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக day by day day by day theatre increase ஆகிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மதுரையில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சென்டர்ஸ் ஏறி இருக்குது. கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடத்துலையுமே பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ மதுரையில் ஆரம்பித்து எல்லா ஊருக்கும் போகலான்றது தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் அக்யூஸ் படத்துக்கு இங்கே வந்திருக்கோம். டைரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் அவர் தான் படத்தோட டேரக்டர். எங்கள் producer Panneerselvam, one of the producer. Music director Naren Balakumar, height Karthi. அவர் வந்து புதுமுகமாக அறிமுகமாகி, கொஞ்சம் வாங்க ஃப்ரண்ட்டில் வாங்க, புதுமுகமாக அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கியிருக்க ஒரு ஸ்ரீதர் கசாலி சார் எங்கள் கூடயே இருந்து படத்தை வந்து இன்றைக்கி வந்து ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கிற கசாலி சார். இது மாதிரி வந்து என்னோட கூட இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஆனந்த், அதே மாதிரி மதுரைக்கு இந்த படத்துக்கு ஒரு இயக்குனர் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற வாலி மோகன்தாஸ் அவர்கள், ரங்கோலி மெட்ராஸ்காரனுடைய இயக்குனர் வாலி மோகன் மையம் வாங்க. அவர் வந்து திடீர்னு மதுரை சப்போர்ட் தான் இந்த படம் வந்து இன்றைக்கி மிக பெருசாக இருக்கின்றது என்னோட சந்தோஷம்.
இது என்ன மெயினா கதைக்களம் என்ன பேச
கதைக்களம் வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் படம் பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கதைக்களம் வந்து ஒரு நாள் நடக்கிற கதை தான் இது. ஒரு புழல் ஜெயிலிருந்து சேலத்துக்கு சேலத்துக்கு கூட்டு வர்றது தான். குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றம் சாட்டப்பட்டவரா இல்லை குற்றவாளியா இல்லை இல்லையான்றது, அக்யூஸ்டுன்றது வந்து த சஸ்பெக்டட் தான், நாட் கன்விக்டடுன்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவர் இவர் இந்த கதையில வந்து இவர் என்னவா இருக்காருன்றது அந்த படத்துடைய பிளே.
சார், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, கரெக்டான ஒரு வாய்ப்பு எதுவும் அமையலையா?
இல்லை, ஆமாம், நம்ம சினிமாவை அதிகமாக நல்லா நேசிச்சிட்டே தான் இருக்கோம். நிச்சயமாக கரெக்டான ஒரு நேரமும் அதுக்கு கரெக்டான ஒரு படமும் அமையணும் இல்லையா? அந்த படமாக எனக்கு அக்யூஸ்ட் அமைஞ்சிருக்கு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு கொடுக்குற வரவேற்பு, இன்னைக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பாக இருக்கட்டும் சரி, இந்த படத்துக்கு கொடுக்குற ஒரு ப்ரெஸ்ஸோடைய ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் சரி, மக்கள் வந்து நேற்றுலாம் வந்து பொள்ளாச்சியிலலாம் இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் படம் பார்த்துருக்காங்க.
யூஎஸ்எல்லேருந்து ஃபோன்.
யூஎஸ்லேருந்து, வெளிநாட்டிலேருந்து, யூஎஸ்லேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, அதாவது ஒரு படம் வந்து வெற்றியடை செஞ்சுட்டாங்கன்னா அது உலகம் ஃபுல்லாக மக்கள் வெற்றியடை செய்வாங்கன்றது எல்லா படத்துக்கும் அது ரிசல்ட் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கும் அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.